தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்து என்றால் என்ன அர்த்தம்? கிறிஸ்து என்றால் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்ற அர்த்தம். அதாவது தேவன் என்று சொன்னாலே சத்தியம் என்றுதான் பொருள். அந்த சத்தியத்தை வெளிப்படுத்துவதற்கான விசேஷ ஒரு அழைப்பை பெற்றவர், அதான் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அபிஷேகம் என்று சொன்னால் சத்தியத்தை வெளிப்படுத்துதல், அதுதான் அபிஷேகம். சத்தியத்தை வெளிப்படுத்துதல், அதுதான் அபிஷேகம். மற்றொரு அபிஷேகம் என்று சொன்னால் ஏதோ ஒரு அதிசயங்களை அற்புதங்களை, கண்ணு தெரியாதவனுக்கு கண்ணு கொடுக்கறது, உயிர் இல்லாதவனுக்கு உயிர் கொடுக்கறது, கால் இல்லாதவனுக்கு கால் கொடுக்கறது, அதை மகிமை என்று நாம் எண்ணக்கூடாது. அதெல்லாம் சாதாரண சரீர பிரகாரமான விஷயங்கள். அதை ஜனங்கள் மறந்து விடுவார்கள். அதனால் அவ்வளோ பெரிய பயன் ஒன்றும் கிடையாது. உண்மையாகவே ஜனங்களை விழிப்புறச் செய்வது தான் மிகப்பெரிய ஒரு பயன் ஜனங்களுக்கு. ஜனங்களை சத்தியத்தை உபதேசித்து சத்தியமே உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி கிறிஸ்து அநேகரை விடுதலையாக்கினார். ஆகையால் கிறிஸ்து என்றாலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்ற அர்த்தம். அது மட்டுமல்ல, அபிஷேகம் என்றால் அது சத்தியத்தை வெளிப்படுத்துதல் என்ற அர்த்தம். நன்றி.